இன்றைக்கி நம்ம காரைக்கால் மணி பெட் ஷாப்போட புறாக்கள் அப்டேட்டு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன புறாக்கள் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபிஷ் வெரைட்டி வந்திருக்கு. நம்ம காரைக்காலை சுற்றி உள்ளவங்க யாருக்காச்சும் ஃபிஷ் வெரைட்டி வந்துட்டு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கடையை வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய ஃபிஷ் வெரைட்டி வந்திருக்கு, லோ பட்ஜெட்டில் பண்ணி கொடுக்குறேன். இப்போது என்னென்ன புறாக்கள் இருக்குது, என்ன ரேட்டில் இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, மூணு பேர் கரணை போட்டிருப்பேன். மூணு பேருமே டாப் லைன் பேரு வித் ரிங்கோடய ஒரு சிலது இருக்கும். ஒரு பேர் ரேட் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். மூணு பேரையும் லாட்டாக எடுத்திங்கன்னா கம்மி பண்ணி கொடுக்கலாம். இந்த ஃபேண்டல் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூறுனா கொடுக்கலாம். அடல்ட்டு பேர். இது அமெரிக்கன் ஃபேண்டெயிலு, நல்ல ப்ரீடிங் பேரு, கேஜ் ப்ரீடிங்க்கு ஒர்த்தாக இருக்கும். எக்லைன் பண்ணி தான் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூவானா ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். நல்ல ஒரு ஒர்த்தபுளான பேரு, சரிங்களா? நல்ல சைஸ் வரும். இது கிங்கு பக்கா ப்ரீடிங் பேரு. இதுவும் நல்ல சைஸில் இருக்கும். ஃபீமேலு நீங்கள் எதிர்பார்க்குறத விட டபுள் மடங்கு சைஸில் இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுனா கொடுக்கலாம். இதை கூட வேறு ஏதாச்சும் பேர் எடுத்தீங்க அப்படின்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இது ஆஸ்திரேலியனு ப்ரீடிங் பேரு, நல்ல ஹெவி பூட்டில் இருக்கக்கூடிய பேரு. ரேட்டு ஒரு ஆயிரத்தி அறநூறுனா கொடுக்கலாம். இது கூடயும் சேர்த்து ஏதாச்சும் பேர் எடுத்திங்கன்னா கம்மி பண்ணி கொடுக்கலாம். இது ஃபேன்டைலு ரேட்டு ஃபீமேலு எழுநூற்றம்பது ரூபான்னு கொடுக்கலாம். அது இல்லாமல் ஒரு பேர் முயல் இருக்குது, ஆயிரத்தி முந்நூறுனா கொடுக்கலாம். இதில் இருக்கக்கூடியது ஏதாச்சும் தேவைப்படுச்சுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வீடியோ பார்க்குறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் வீடியோ ரெகுலராக வரும். கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for.